Friends, welcome to Sandhya Kutty channel. நம்ம Sandhya Kutty channel மூலிமா இட்லி மீதம் இருந்தால் இனிமேல் வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. ஒரு முறை இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு வந்து இந்த டிஃபன் ரெசிபி செய்து முடிச்சிடலாங்க. இதை வந்து எப்போவுமே வந்து இட்லி மீதம் ஆயிடுச்சுன்னு வேஸ்ட் பண்ணி தூக்கி போட்டுறாதுங்க. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களான்னா ஒரு நான் ஆறு இட்லி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா இது போல் உதிரி உதிரியாக நம்ம செய்து வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் கட்டிகள் இல்லாமல் இது போல் உதிரி உதிரியாக பண்ணி வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ரெசிபி வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. பாருங்கள், இது போல் நம்ம உதிரி உதிரியாக செய்து எடுத்துக்கிட்டோம். இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியமான ஃப்ளேமில் வச்சு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்குங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே பார்த்தீங்களான்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அவல் சேர்த்துக்கிறோங்க. எதுக்காக சேர்த்துக்கிறோன்னு பார்த்தீங்களான்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிடும் போது, அதனால தான் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக ஒரு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் இது போல் நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. பாருங்க, பருப்பு வந்து ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வெங்காயம் இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, தேவைக்கேற்ப பச்சை மிளகாய் நாலஞ்சு பச்சை மிளகாய் இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, இதுவும் வந்து சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காகவும் நம்ம மொத்தமாகவும் சேர்த்து உப்பு சேர்த்து விட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம இட்லியில் உப்பு போட்டு தான் செய்திருக்கோம். இப்போ வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க, அதிகமாக வேண்டாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்குங்க. இதையுமே இந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்து விட்டுக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையுமே வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே நம்ம நல்லா வந்து தூள் தூளாக பண்ணி வச்சுருக்க இட்லியை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இது போல் சேர்த்து விட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு சூப்பரான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இது கூட நம்ம சேர்க்க போகிறோங்க. இது வரைக்கும் யாரும் அது மாதிரி செய்திருக்க மாட்டாங்க. ஒரு முறை நீங்கள் அது மாதிரி செய்து பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே பக்காவாக இருக்கும். அது என்னன்ட்டு பார்க்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இட்லி பொடி இருக்கு இல்லைங்களா, அந்த இட்லி பொடியை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இது மேலே அப்படியே தூவி விட்டுடலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. அது போல் செய்து சாப்பிடும் போது. இப்போ வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து சேர்த்துக்கிறது பிடிக்கும்னு நினச்சிங்களன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே வந்து கிளறி கொடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான சட்டுன்னு செய்யக்கூடிய இட்லி உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு முறை நீங்கள் இட்லி பொடியோடு சேர்த்து சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற பொருள் வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் காரசாரமாக இருக்கிறதுனால விரும்புனா அப்படியே சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து இட்லி உப்புமா வந்து டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இந்த இட்லி உப்புமா ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you.